Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்டாண்டர்ட் kurti மெஷர்மெண்ட்ஸ் வச்சு எப்படி வந்து kurti கட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பேப்பர் பேட்டர்னில் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னோடய மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. Full length 41 inches, shoulder 13.5 inches, chest round 30.5, ஆர்னா round, bust round 31.5, waist round 26.5, seat round அப்படி இல்லைனா ஹிப் ரவுண்ட். சீட் ரவுண்ட்னா highest area of the hip, அது வந்து 36 inches, bust length 9.5, arm hole 14, arm circle 11.5, sleeve length 6, sleeve breadth 5.5, neck width 2.75, front neck 6.5, back neck 7.5, waist length 14. Measurements எல்லாம் எடுக்கணும். இது எப்படி சுடிதார் மெஷர்மெண்ட் எப்படி பாடியிலேருந்து எடுக்கிறது அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க உங்கள் பாடியிலேருந்து. எப்பவுமே பாடியில் மெஷர் பண்ணும்போது கரெக்ட் மெஷர்மெண்ட்ஸ் தான் எடுக்கணும். நீங்கள் உங்களுக்கு லூஸ் வேணுமா இல்லை டைட்டாக வேணுமா அப்படிங்கிறத நம்ம வந்து கட் பண்ணும்போது தான் பண்ணணுமே தவிர, நீங்கள் எடுக்கும்போதே வந்து லூஸாக வேணும் அப்படிங்கிறதுக்காக லூஸாக வந்து மெஷர்மெண்ட் எடுக்கக்கூடாது. எடுக்கும்போது ஒரு ஃபிங்கர் உள்ளே இருக்கிற மாதிரி அளவில் வச்சு நீங்கள் எடுக்கணும். எப்பவுமே மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். நான் வந்து ஒரு பேப்பரில் கட் பண்ணி காமிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் குர்த்தியில் கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சு எப்படி pattern போடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து கிளாத் அப்படின்னு அசியூம் பண்ணிக்கோங்க. இது வந்து வித்து, இது வந்து ஹைட்டு. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் கிளாத்தை வந்து எப்பவுமே வந்து வித்தில் ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹைட்டில் வந்து இன்னொரு ஃபோல்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் வந்து கிளாத்தை வந்து ஃபோல்ட் பண்ணணும். இது வந்து இந்த மாதிரி தான் ஃபோல்ட் பண்ணணும். பட் உங்களுக்கு ஏதாவது டிசைனோ மோட்டிவோ இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு லென்த் வந்து அதிகமாக தேவைப்படுது, லென்த்துக்கு தகுந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டும் பேக்கும் தனித்தனியாக கட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பேட்டர்ன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி போடணும் அப்படின்னா ஃபோல்ட் பண்ணணும் அப்படின்னா பண்ணியிருக்கேன். இந்த சைடு வந்து ரெண்டு ஃபோல்டு இருக்குது. இது ஃபோல்டட், இது ஃபோல்டட். இங்கே வந்து ஒரே ஃபோல்டு தான் இருக்குது. இப்போ வந்து மெஷர்மெண்ட்ஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். ரெஃபரன்ஸ் லைன் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கட் பண்ணுவோம். ஸோ லைனிங் அப்படின்னா நீங்கள் லைனிங் இல்லாத kurti தைக்கிறதா இருந்துச்சுன்னா கரெக்ட் மெஷர்மெண்ட்ஸாக நீங்கள் அசியூம் பண்ணிக்கோங்க. லைனிங்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 2 இன்ச் கம்மியாக வந்து கட் பண்ணும். இப்போ வந்து இது லைனிங் இல்லாமல் இது மெயின் ஃபேப்ரிக்னு நான் அசியூம் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். கீழே வந்து ஒரு ரெஃபரன்ஸ் லைன் மார்க் பண்ணிக்கோங்க. மேலேயும் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ரெஃபரன்ஸ் லைன் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் எனக்கு லென்த்து வந்து 41 இன்ச்சஸ் சொல்லியிருந்தேன். ஸோ 41 இன்ச்சஸ்க்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். ப்ளஸ் 2 இன்ச்சஸ் வந்து சீமிங் அலவன்ஸ் விடணும். இது வந்து நான் லைனிங் இல்லாத kurti அப்படிங்கிறனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். 2 இன்ச்சஸ் வந்து சீமிங் அலவன்ஸ் விடணும். அது 2 இன்ச்சஸ் எதுக்காகனா கீழே வந்து 1.5 இன்ச்சஸ் ஃபோல்ட் பண்ணி அடிக்கிறதுக்காகவும் மேலே வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காகவும் சேர்த்து 2 இன்ச்சஸ். டோட்டலாக வந்து 43 இன்ச்சஸ். டோட்டலாக வந்து 43 இன்ச்சஸ்னு எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா ஷோல்டர் மார்க் பண்ணும். ஷோல்டர் பார்த்தீங்கன்னா எனக்கு 13.5 இன்ச்சஸ். இது வந்து ஃபுல் ஷோல்டர். இது வந்து ரெண்டாக டிவைட் பண்ணால் 6.75 இன்ச்சஸ் வரும்.
6.75 inches நான் வந்து என்னோட 30 இன்ச் செஸ்ட் மெஷர்மெண்ட் மார்க் பண்ணால் கண்டிப்பாக வந்து ஷோல்டர்லேருந்து கீழே நழுவி நழுவி வரும். அதாவது ஷோல்டர் வந்து கழுண்டு வரும். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. இப்போ ஷோல்டர் வந்து 13.5 இருக்கா, இப்போ 14ன்னே அசியூம் பண்ணிக்கோங்க. 14 இருக்கும்போது 14லேருந்து 2 இன்ச் மைனஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து டிஃபால்ட்டு. 14லேருந்து 2 இன்ச் மைனஸ் பண்ணிக்கோங்க, 12 இன்ச்சஸ் வரும். அதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிங்கன்னா 6 இன்ச்சஸ் வரும். அப்போ இது வந்து 6 தான் உங்களோட ஷோல்டர் மெஷர்மெண்ட். நான் இது வந்து 6 இன்ச்சஸ்க்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து நெக் வித். நெக் வித் வந்து நான் 2.75ன்னு சொல்லியிருக்கேன். இது 2.75 எப்படி கண்டுபிடிக்கணும்னா உங்களோட செஸ்ட் மெஷர்மெண்ட் எவ்வளவோ அதை வந்து 12ஆக டிவைட் பண்ணிக்கோங்க. வர்ற ஆன்சர் தான் வந்து இங்கே மார்க் பண்ணணும். நான் வந்து 2.75. அப்படி இல்லைன்னா உங்களோட கரெக்டாக centre of the neck back சைடில் மெஷர் பண்ணிக்கோங்க. சென்டர் ஆஃப் the நெக்லேருந்து கரெக்டாக வந்து ஃபினிஷ் ஆகிற இடம் எவ்வளோ வருதோ அவ்வளோ இன்ச் வந்து நெக் வித்து. இது எப்படி மெஷர்மெண்ட்ஸ் இருக்கணும்னு வீடியோ போட்டிருக்கு, அதை செக் பண்ணி பார்த்துட்டு இந்த pattern வந்து பார்த்தீங்கன்னா தான் கிளியராக புரியும். ஸோ அதை பார்த்துட்டு வந்து இது பாருங்கள். வர ஆன்சர் எனக்கு வந்து 2.75. இங்கே வந்து 2.75ன்னு மார்க் பண்ணுறேன். இது ஃபுல் மெஷர்மெண்ட் வந்து 6, நெக் வித் மட்டும் 2.75. ஃப்ரண்ட் நெக் பேக் நெக் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. 6.5, 7.5. ஃப்ரண்ட்டும் பேக்கும் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்லி காமிக்கிறேன். இப்போ பாடியிலேருந்து இப்படி எடுக்கும்போது இந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் வச்சு இப்படி எடுத்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் நீங்கள் வந்து இங்கே மார்க் பண்ணணும். சப்போஸ் ஷோல்டர்லேருந்து இந்த மாதிரி கிராஸாக மெஷர்மெண்ட் எடுத்து என்னோட நெக் வந்து 4 இன்ச் 4.5 இன்ச் இந்த மாதிரி கிராஸாக வச்சு எடுத்தீங்கன்னா நீங்கள் கிராஸாக தான் மார்க் பண்ணணும். நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துட்டு நீங்கள் வந்து கிராஸாக வந்து அந்த மெஷர்மெண்ட் வச்சு மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 1 இன்ச் இல்லைனா ஹாஃப் இன்ச் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். அதாவது இறங்கி வரும், அப்படி இல்லைன்னா மேலே ஏறி வரும். ஸோ எப்படி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் வச்சு மார்க் பண்ணுங்கள். Front and back neck mark பண்ணியாச்சு. இப்போ வந்து ஷோல்டர் ஸ்லோப் வந்து கண்டுபிடிக்கணும். எனக்கு வந்து ஷோல்டர் வந்து 6 இன்ச் தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டர் ஸ்லோப் கண்டுபிடிக்கிறதுக்கு ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சஸ். 7.5 இன்ச்சஸ்க்கு ஒரு மார்க் பண்ணி கீழே 1 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்டாண்டர்ட் 7.5லேருந்து 1 இன்ச்சஸ் கீழே வந்து ஷோல்டர் ஸ்லோப் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு, ஏன்னா ஷோல்டர் ஸ்லோப் வந்து எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி இருக்காது. ஸோ மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து இப்படி ட்ரா பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்டுக்கு உங்களோட மெஷர்மெண்ட் வந்து இதுதான். எனக்கு வந்து ஷோல்டர் மெஷர்மெண்ட் இதுதான். பட் 7.5லேருந்து 1 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் 6 இன்ச் வரும்போது எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மார்க் பண்ணால் இங்கே வந்து 3/4 இன்ச் தான் வரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து கண்டுபிடிக்கணும். கரெக்டாக வந்து 3/4 இன்ச் தான் எல்லாத்துக்குமே வரும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். நீங்கள் உங்களோட ஷோல்டருக்கு தகுந்த மாதிரி இந்த ஷோல்டர் ஸ்லோப் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து இங்கே வந்து ஆர்ம் ஹோல் வந்து ட்ரா பண்ணணும். இந்த லைன் இருக்குல்ல, இந்த ஆர்ம் ஹோல் லைன் இப்போ நம்ம போடுறோம்ல, இந்த லைன் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஆர்ம் சர்க்கிள் ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துருக்கோம்ல, ஆர்ம் சர்க்கிளை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. ஆர்ம் சர்க்கிள் டிவைடட் பை 2, அப்படி இல்லைன்னா செஸ்ட் டிவைடட் பை 6. இந்த ரெண்டு மெஷர்மெண்ட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு ஆன்சர் வரும். அந்த ஆன்சர் தான் இங்கே வந்து மார்க் பண்ணும். இது வந்து நான் 5.5 இல்லை 6 இன்ச்சஸ்னே வச்சுக்கிறேன். 5.5 இல்லை 6 இன்ச்சஸ் வரும் இந்த மெஷர்மெண்ட்க்கு. இந்த செஸ்ட் மெஷர்மெண்ட்க்கு 5.5 அப்படி இல்லைனா 6 இன்ச்சஸ் வரும். நான் 6 இன்ச்சஸ் மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து உங்களோட செஸ்ட் மார்க் பண்ணணும். ஆர்ம் ஹோல் மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட செஸ்ட் மார்க் பண்ணுங்கள். எனக்கு செஸ்ட் வந்து 30.5 இன்ச்சஸ். அதை வந்து 4ஆக டிவைட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. 30.5 டிவைடட் பை 4 மார்க் பண்ணோம்னா இப்போ இங்கே வரும் 7.75 இன்ச்சஸ் வரும். 7.75 இன்ச்சஸ் வரும். அது கூட ஈஸ் கொடுக்கணும். ஈஸ் அப்படின்னா நமக்கு வந்து பாடி ஃபிட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஈஸ் கொடுக்க வேண்டியதில்லை. உடம்புல ஒட்டின மாதிரி ட்ரெஸ் வேணும் அப்படின்னா இந்த ஈஸ் கொடுக்க வேண்டியதில்லை. பட் நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் போடுவோம். இந்த ஈஸ்லேருந்து 1/4 இன்ச், அரை இன்ச், 3/4 இன்ச், 1 இன்ச் இந்த 4 மெஷர்மெண்ட்ஸ் வந்து வைக்கலாம். 1/4 இன்ச் அப்படிங்கிறது வந்து ஸ்லிம் ஃபிட், கரெக்ட் ஃபிட்டிங்கில் இருக்கும். ஹாஃப் இன்ச் அப்படின்னா மீடியம் ஃபிட், 3/4 இன்ச் அப்படின்னா லூஸ் ஃபிட். கொஞ்சம் நல்லாவே லூஸ் வேணும் அப்படின்னா 1 இன்ச். 1 இன்ச் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம வந்து 1/4 இன்ச், அரை இன்ச், 3/4 இன்ச் இந்த 3 மெஷர்மெண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து செஸ்ட் மெஷர்மெண்ட் பொறுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். 30 இன்ச், 30.5க்கெல்லாம் வந்து நீங்கள் 1/4 இன்ச் யூஸ் பண்ணாவே கரெக்ட் ஃபிட்டிங்கில் இருக்கும். கொஞ்சம் லூஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஹாஃப் இன்ச் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லூஸ் அப்படிங்கிறத வந்து இங்கே தான் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணணுமே தவிர நீங்கள் மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கும்போது வந்து நீங்கள் வந்து லூஸாக எடுக்கக்கூடாது. இப்போ எனக்கு ஈஸ் வந்து ஹாஃப் இன்ச் மட்டும் கொடுக்குறேன். நீங்கள் 3/4 இன்ச் கொடுக்குறனால கொடுத்துக்கலாம். உங்களோட லூஸ் நீங்கள் எப்படி வேர் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ செஸ்ட் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ இங்கே வந்து ஆர்ம் ஹோல் வந்து ட்ரா பண்ணணும். ஆர்ம் ஹோல் ட்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆர்ம் ரவுண்ட் இருக்குல்ல, அதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சி தான் வந்து வச்சு இந்த மாதிரி வந்து ட்ரா பண்ணணும். இது வந்து பேக் ஆர்ம் ஹோல். இந்த ஆர்ம் ஹோலை வந்து நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆர்ம் ஹோல் வந்து 14 இன்ச் இருக்கா? இப்போ ரெண்டாக டிவைட் பண்ணால் 7 இன்ச்சஸ். இங்கே வந்து உங்களுக்கு 7 இன்ச்சஸ் வரணும். இந்த மெஷர் பண்ணி பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சஸ் வரணும். அப்படி 7 இன்ச்சஸ் வரல, கம்மியாக தான் வருது அப்படின்னா இந்த லைன் இருக்குல்ல, இந்த ஆர்ம் ஹோல் 6 இன்ச்சஸ் லைன் நம்ம போட்டோம்ல, அதுலேருந்து ஒரு 1/8 அப்படி இல்லைன்னா 1/4 இன்ச் வந்து லைனை கீழே இறக்கி சேம் மெஷர்மெண்ட் மார்க் பண்ணி மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சி எகெயின் வந்து ரீட்ரா பண்ணி நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும். இன்கேஸ் அதிகமாக வருது அப்படின்னா ஆர்ம் சர்க்கிள் லைன் போட்டிருக்கோம்ல 6 இன்ச்சஸ், அதை வந்து மேலே மார்க் பண்ணணும். 5.75 இன்ச்சுக்கு 5.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி சேம் செஸ்ட் மெஷர்மெண்ட்டு உங்கள் ஈஸ் எல்லாம் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சி அதுலேருந்து கர்வ் ட்ரா பண்ணோம்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸ் வந்து கரெக்டாக வரும். இந்த மாதிரி தான் வந்து உங்களோட ஆர்ம் ஹோலை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ரீட்ரா பண்ணிகிட்டே இருக்கணும். கரெக்டாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். கரெக்டாக வரும், பட் வரல அப்படின்னா அதிகமாக வந்துச்சு அப்படின்னா மேலே இது பண்ணிக்கோங்க. கம்மியாக வந்துச்சு அப்படின்னா லைனை வந்து கீழே 1/4 இன்ச் வந்து ரீட்ரா பண்ணி அதுக்கப்புறம் எகெயின் மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சி தான் நீங்கள் வந்து ரீட்ரா பண்ணணும். இதே மிட் பாயிண்ட்டில் வராது, ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிட்டிங்கும் கரெக்டாக வரும். இங்கே arm hole and body piece வந்து கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆகும். இந்த மாதிரி தான் வந்து ஆர்ம் ஹோல் கண்டுபிடிக்கணும்.
இதுலேயே வந்து ஃப்ரண்ட் கர்வ் பண்ணணும். இந்த பாயிண்ட்லேருந்து 1 சென்டிமீட்டர். இது வந்து நார்மல் kurti cut பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மிட் பாயிண்ட்லேருந்து 1 சென்டிமீட்டர் இன்வெர்ட் மார்க் பண்ணிக்கோங்க. இன்வெர்ட் மார்க் பண்ணி அகைன் ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு இப்படி ட்ரா பண்ணிக்கணும். உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் பாருங்கள். 1 சென்டிமீட்டர் மார்க் பண்ணி இந்த மாதிரி வந்து கர்வ் ட்ரா பண்ணணும். இது வந்து ஃப்ரண்ட் கர்வ். இது ரெண்டு ஆர்ம் ஹோலையும் மெஷர் பண்ணி பார்க்கும்போது இப்போ ஃபஸ்ட்டு வந்து பேக் ஆர்ம் ஹோல் மெஷர் பண்ணால் இங்கே வந்து 7 இன்ச்சஸ் வருது. ஈஸோட சேர்த்து 7 இன்ச்சஸ் வருது அப்படின்னா ஃப்ரண்ட் வந்து மெஷர் பண்ணும்போது இங்கே 7 இன்ச்சஸ்லேருந்து தான் வந்து மெஷர் பண்ணணும். எகெயின் 1லேருந்து வந்து மெஷர் பண்ணக்கூடாது. நமக்கு ஆர்ம் ஹோல் ஃபுல் மெஷர்மெண்ட் தான் 14. நீங்கள் தனித்தனியாக வந்து மெஷர் பண்ணி பேக் 7 ஃப்ரண்ட் 7 அப்படி வருதுன்னு வந்து கால்குலேட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து பேக் ஆர்ம் ஹோல் மெஷர் பண்ணீங்க அப்படின்னா 7 இன்ச் வருது அப்படின்னா again front arm hole measure பண்ணும்போது இங்கே 7லேருந்து மெஷர் பண்ணிக்கணும். அப்போ எங்களுக்கு வந்து நம்ம 14 வரும். 14 இல்லை 14.25 கூட சம்டைம்ஸ் வரும். அப்படி வந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அதிகமாக அரை இன்ச் முக்கால் இன்ச்செல்லாம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஃப்ரண்ட் கர்வ் வந்து ஆல்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இது மெஷர் பண்ணி பார்க்கும்போது மட்டும் நீங்கள் பேக் மெஷர்மெண்ட் எந்த மெஷர்மெண்ட்டில் முடியுதோ அதுக்கு அடுத்த மெஷர்மெண்ட்ஸ்லேருந்து தான் இதை வந்து மெஷர் பண்ணி பார்க்கணும். எகெயின் 1லேருந்து வரக்கூடாது, அது தப்பு. நெக்ஸ்ட் வந்து செஸ்ட் மெஷர்மெண்ட் மார்க் பண்ணிட்டோமா? Is வந்து ஹாஃப் இன்ச் கொடுத்துருக்கேன். இப்போ பஸ்ட் மெஷர்மெண்ட் இந்த ஷோல்டர்லேருந்து பஸ்ட் லென்த் மார்க் பண்ணிக்கோங்க. பஸ்ட் லென்த் வந்து எனக்கு 9.5 இன்ச்சஸ். நான் 9.5 இன்ச்சஸ்க்கு இங்கே லைன் போடுறேன். லைன் போட்டுட்டேன். லைன் போட்டுட்டு இப்போ பஸ்ட் ரவுண்ட் வந்து 31.5 இன்ச்சஸ். 31.5 இன்ச்சஸ்னால் 8.38 வரும். 8.38 வரும். இங்கே வந்து ஈஸ் கொடுக்க வேண்டியதில்லை. இந்த பஸ்ட்டுக்கு வந்து ஈஸ் வந்து கொடுக்க தேவையில்லை. இங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணிவிட்டு இப்போ செஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, பஸ் லைன் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. செஸ்ட் லைன் இங்கே இருக்குது, பஸ் லைன் இங்கே இருக்குது. உங்களுக்கு செஸ்ட் லைன்லேருந்து பஸ் லைன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பஸ் லைன் வந்து உள்ளே இருக்கலாம், இந்த மாதிரி உள்ளே இருக்கலாம். பட் உங்களோட செஸ்ட் லைனை விட பஸ் லைன் வந்து வெளியில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். திரும்ப இதே மெஷர்மெண்ட் இங்கே பஸ் லைன் எவ்வளோ வருதோ அந்த மெஷர்மெண்ட் வந்து இங்கே மார்க் பண்ணிக்கணும். செஸ்ட் லைனை விட பஸ் லைன் வந்து உள்ளதாக இருக்கணும். அப்படி இல்லை கரெக்டாக இருக்கலாம். அதிகமாக இருக்கக்கூடாது. அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அதை வந்து செஸ்ட் லைனில் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இது வந்து பஸ் லைன், பஸ்ட் ரவுண்ட், இது வந்து செஸ்ட் ரவுண்ட். இப்போ நெக்ஸ்ட் வந்து வேஸ்ட் லைன். வேஸ்ட் வந்து வேஸ்ட் மெஷர்மெண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. வேஸ்ட் லென்த் வந்து 14 இன்ச்சஸ் நான் சொல்லியிருந்தேன்னா அந்த 14 இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இது வந்து வேஸ்ட் ரவுண்ட் 6.5 இன்ச்சஸ் வரும். அது கூட ஈஸ் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே செஸ்ட்டுக்கு எந்த அளவுக்கு is add பண்ணியிருக்கீங்களோ சேம் அதே மாதிரி வேஸ்ட்டுக்கும் ஈஸ் வந்து ஆட் பண்ணணும். அதே மெஷர்மெண்ட் வந்து ஆட் பண்ணணும். ஸோ இங்கே half inches 6.5 plus 0.5 inches 7 inches நான் மார்க் பண்ணுறேன்.
இங்கே 7 இன்ச்சஸ். நெக்ஸ்ட் வந்து ஸ்லிட் ஓப்பன் மெஷர்மெண்ட் நீங்கள் வந்து எடுக்கணும் கண்டிப்பாக. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 21 இன்ச்சஸ்லேருந்து 23 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இந்த ரெண்டு மெஷர்மெண்ட்ஸ்குள்ளே தான், இந்த மூணு மெஷர்மெண்ட்ஸ்குள்ளே தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஸ்லிட் ரவுண்ட் வந்து இங்கிருந்து 21 இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணிக்கோங்க. நான் 21 இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டேன். இப்போது ஹிப் ரவுண்ட் வந்து இதுதான். அது வந்து 36 இன்ச்சஸ். 4ஆக டிவைட் பண்ணால் 9 இன்ச்சஸ். 4ஆக டிவைட் பண்ணால் 9 இன்ச்சஸ். இங்கே வந்து ஈஸ் வந்து கால் இன்ச் ஆட் பண்ணால் போதும். Because இங்கே வந்து ஸ்லிட்டு வந்து ஓப்பனாக இருக்கும். அது கால் இன்ச் மட்டும் ஈஸ் வச்சா போதும். நீங்கள் வந்து ஏ லைன் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இங்கே எந்த அளவுக்கு ஈஸ் வச்சுருக்கீங்களோ அதே ஈஸ் வந்து இந்த ஹிப் ரவுண்ட்லேயும் வைக்கணும். இப்போ இங்கே வந்து கால் இன்ச் தான் இது பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி மார்க் பண்ணணும் அப்படின்னா கீழே வந்து சேம் அதே தான். இங்கே என்ன மெஷர்மெண்ட் மார்க் பண்ணிருக்கீங்களோ சேம் அதே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுலேருந்து ஒரு 1 இன்ச் அதிகமாக வைக்கலாம். நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் வைப்பேன். ஸோ இப்போது 4 பாயிண்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து செஸ்ட் ரவுண்ட்லேருந்து வேஸ்ட் ரவுண்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போடுங்க. இப்போது வேஸ்ட் ரவுண்ட்லேருந்து ஹிப் ரவுண்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போடுங்க. அதுக்கப்புறம் கீழே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்துடுங்க. இதுதான் உங்களோட kurti மெஷர்மெண்ட். இப்படி தான் வந்து கட் பண்ணும். நீங்கள் வந்து சீமிங் அலவன்ஸ் வந்து 1.5 இன்ச்சஸ் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம், 1 இன்ச்சஸ் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம், 2 இன்ச்சஸ் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். அதுக்கு அதிகமாக வந்து கொடுக்க வேண்டாம், நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த மெஷர்மெண்ட்ஸ் தான் வந்து உங்களோட kurti மெஷர்மெண்ட். எப்படி kurti வந்து டிராஃப்ட் பண்ணோம் அப்படிங்கிறது இந்த வீடியோ கிளியராக சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து அப்படியே வந்து கட் பண்ணிடலாம். ஸ்லீவ் வந்து எப்படி டிராஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போது இந்த ஸ்லீவ் கிட்ட கட் பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு அரை இன்ச் இல்லை கால் இன்ச் வந்து சீமிங் அலவன்ஸ் விட்டு தான் வந்து கட் பண்ணணும். ஆர்ம் ஹோலுக்கு வந்து சீமிங் அலவன்ஸ் விடணும் இல்லை ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு. ஸோ பேக்குக்கு தனியாக விடணும், ஃப்ரண்ட்டுக்கு தனியாக விடணும். அதே மாதிரி ஷோல்டரில் வந்து தனியாக ஹாஃப் இன்ச் வந்து விடணும். சைடில் வந்து சீமிங் அலவன்ஸ் விட்டாச்சு. இப்போ ஆர்ம் ஹோலில் கட் பண்ணும்போது இப்போ பேக் வந்து கட் பண்ணுறேன். பேக்கோட கர்வ் வந்து இதுதான். அதுலேருந்து வெளியில தான் ஒரு ஹாஃப் இன்ச் வெளியில் நான் கட் பண்ணுறேன். நீங்கள் கட் பண்ணும்போது இதை மறந்துடாதீங்க. இதை வந்து நீங்கள் விட்டுட்டு கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக ஷோல்டர் வந்து கரெக்டாக இருக்காது. மேலே ஷோல்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுட்டு கட் பண்ணுங்கள். இது வந்து பேக், இது வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் வந்து கட் பண்ணணும். சேம் அதே மாதிரி ஃப்ரண்ட் கர்வ்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து விட்டுட்டு கட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கிளாத்லேயே சொல்லியிருக்கலாம், பட் கிளியராக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு பேப்பர் pattern போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு கிளாத்தில் வந்து ஒரு வீடியோ நான் கட் பண்ணி காமிக்கிறேன். வந்து நார்மல் குர்த்திக்கு இப்போ வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து கட் பண்ணிக்கலாம். கேன்வாஸ் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுனா கட் பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு நான் இதில் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை கட் பண்ணி காமிக்கிறேன்.
பாருங்கள், இப்படி தான் வந்து kurti வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். ஃப்ரண்ட்டு அண்ட் பேக் இப்படி தான் வந்து ஒரு kurti வந்து டிராஃப்ட் பண்ணணும். இப்போ இந்த பேப்பரில் சொன்ன மாதிரியே அப்படியே தான் நீங்கள் வந்து கிளாத்தில் கட் பண்ணும்போது மார்க் பண்ணி கட் பண்ணணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சஸ் நீங்கள் விட்டுருக்கீங்க அப்படின்னா 1.5 இன்ச்சஸ் ஸ்டிச் பண்ணணும். 1 இன்ச்சஸ் நீங்கள் சீமிங் அலவன்ஸ் மட்டும் எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அதை மட்டும் ஞாபகம் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் எல்லாமே நார்மலாக எப்பவும் போல தான். நம்ம ஃபஸ்ட்டு வந்து கேன்வாஸ் வச்சு நெக் அடித்து திருப்புவோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுறது, அதுக்கப்புறம் சைடு ஸ்டிச் பண்ணுறது, ஸ்லிட்டு ஸ்டிச் பண்ணுறது, இவ்வளோ தான். இது டிராஃப்ட் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு பேப்பரில் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.